நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
Thiruvannamalai மாவட்டம் செங்கம் சட்டமன்ற தொகுதியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்டுள்ள இபிஎஸ் மக்கள் மத்தியில் பேசி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் விற்பனை. இன்றைக்கு காலையில் நம்முடைய வியாபாரிகள் ஆலோசனை கூட்டம், விவசாயிகள் ஆலோசனை கூட்டம், அது மட்டும் இல்லாமல் நீர் பாசன விவசாயிகள், இப்படி பலதரப்பட்ட அமைப்பை சேர்ந்தவர்கள் காலையிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற வியாபாரிகள் சொல்கிறார்கள், தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்றது, எங்களால் கடை வைத்து நிர்வாகம் செய்ய முடியவில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. நான் இதைத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்தவுடனே ஓர் ஆண்டில் இந்த போதைப் பொருள் விற்பனை துவங்கி விட்டது. அப்பொழுதே இந்த அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விட்டோம். இன்றைக்கு இந்த அரசு விழித்து கொண்டு இரும்பு கரம் கொண்டு தமிழகத்தில் ஆங்காங்கே போதைப் பொருள் நடமாட்டம், போதைப் பொருள் விற்பனை அதிகமாக இருக்கின்றது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்தில் பேசணும், ஊடகத்தின் வாயிலாக கருத்துக்களை தெரிவித்தோம், அறிக்கையின் வாயிலாக வெளிப்படுத்தினோம். இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. இன்றைய தினம் தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கிறது. இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை சீரழிக்கக்கூடிய நிலை தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. அதைத்தான் காலையில சொன்னாங்க, நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க வேண்டும் என்று அங்கே ஆலோசனை கூட்டத்திலே கருத்துக்களை தெரிவித்துக என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்ல, தூத்துக்குடியில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அங்க ஃபாதர் கலந்துக்கிட்டாங்க, அதோட பிஷப் கலந்துக்கிட்டாங்க. அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் நடத்துகின்ற பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் இந்த போதைக்கு அடிமையாக இருக்கிறாங்க, நீங்க போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைப்பதற்கு நீங்கள் போராட்டம் நடத்தினா நாங்க உங்களோட கைகோர்த்து வருகிறோம் என்று கிறிஸ்தவ பெருமக்கள் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆக ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. அதை தடுக்க இந்த அரசால் முடியவில்லை. ஏனென்றால் பெரும்பாலும் அந்த போதைப் பொருள் விற்பனை செய்கின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சார்ந்தவர்கள் என்று தகவல் கிடைத்துக் கொண்டிருக்கின்றதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். ஒரு நாடு சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கணும். சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருந்தால் தான் அந்த நாட்டு வளர்ச்சி பெறும், அந்த மாநிலம் வளர்ச்சி பெறும். ஆனால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. அதற்கு காரணம் போதைப் பொருள். போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க காவல்துறை கைகள் கட்டப்பட்டிருக்கின்றன. காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கல. அதனால காவல்துறை இந்த போதை ஆசாமிகளை கட்டுப்படுத்த முடியல.
அது ஏன்னா எல்லாமே திமுக நிர்வாகியாக இருக்கிற காரணத்தில் அவர்கள் காவல்துறையை சேர்ந்தவர்கள், அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க முடியாத காரணத்தினால இன்றைக்கு இந்த போதைப் பொருள் தமிழகத்தில் அதிகரித்து விட்டது என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைகிறேன். அது மட்டுமல்ல, முதலமைச்சரே தொலைக்காட்சி வாயிலாக குறிப்பிடுறார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். யாரு? இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்றார். எப்ப நாங்களாம் சொல்லிட்டு இருக்கும்போது கேட்டிருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது இல்ல. நீங்க தொலைக்காட்சியில பேச வேண்டிய அவசியமே இல்லை. பிரதான எதிர்கட்சி மக்களுடைய பிரச்சனையை தான் நாங்கள் வெளிப்படுத்துறோம். அதை நீங்க நாங்க சொன்ன அந்த காலகட்டத்திலேயே நான் குறிப்பிட்ட அந்த செய்திகளை உடனுக்குடன் செயல்பட்டிருந்தா இப்படிப்பட்ட அவல நிலை ஏற்பட்டிருக்காது. ஆனா அப்பொழுதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுவதாக சொல்லி அதை அப்படியே நிராகரிச்சுட்டாங்க. இன்னைக்கு நிலைமை என்ன? முதலமைச்சரை தொலைக்காட்சியில வெளிப்படுத்துறார், போதையின் பாதையில் இளைஞர்கள் செல்லாதீர்கள். எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் என்ன செய்ய முடியும்? நடக்கிற காரியமா? இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்கிறது என்றால் சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு புரையோடி போய்விட்டது. எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது. போதைப் பொருள் பல வடிவத்தில் வருது. அதையெல்லாம் கட்டுப்படுத்துவது என்று சொன்னால் சிறந்த நிர்வாக தலைமைக்கு அரசாங்கம் வேண்டும். அந்த அரசாங்கம் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தான் கொடுக்க முடியும். திமுக ஆட்சியால கொடுக்க முடியாது. அது அவர்களால் முடியாது. முதலமைச்சரே இப்படி தொலைக்காட்சியின் வாயிலாக வந்து வெளிப்படுத்திட்டார்.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.